அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ஆயிரக்கணக்கான பேருந்துகள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோட்டில் சமையல் பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டு வாசலில் நம்ம குழந்தைங்கள வெளியே விடுவோமா? சின்னதாக ஒரு பைக்கு போனால் கூட அம்மாடி அம்மாடின்னு துடிச்சு போவோம். ஆனால் இந்த குழந்தைங்க இப்படி நடு ரோட்டில் இருக்காங்களே, திடீர்னு அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு வண்டி ஏதாச்சும் வரும்போது இடையில போயிட்டா என்ன பண்ணுறது? இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் என்னோடய மனசுக்குள்ளே பதபதைக்க வைக்கிது.
நாம் எப்போவுமே நமக்கு மேலே உள்ளவங்களை நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான மக்கள்களை எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை எப்பேற்பட்ட சிறப்பான வாழ்க்கையை கொடுத்துருக்கான் அப்படின்னு. இனிமேலாவது எப்பயும் நமக்கு மேலே உள்ளவங்களை நினைக்காம நமக்கு கீழே உள்ள மக்கள்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்மளை படைத்த இறைவனுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.